எல்லையை மீறி போயிட்டு கேஸோட விசாரணை தமிழ்நாடு போலீஸ் கலக்கிட்டாங்க இந்த விஷயத்தில். உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப சிவியராக இறங்கி அடிச்சிட்டாங்க. எல்லையை மீறிட்டு
இல்ல குற்றவாளிக்கு பயம் வந்துருச்சா சார்? திருவேங்கடம் மாதிரி என்கவுண்டர் போட்டுருவாங்க,
பயம் வந்துச்சு. உங்கள் கூட கோ அக்யூஸ்ட் ஒருத்தர் என்கவுண்டர் ஆனால் எப்படி இருக்கும், நம்மளே ஏதாவது பண்ணிடுவாங்களோங்கிற பயம் வந்துடும்.
பயம்தான், அல்ல இருக்காது சொல்லுவாங்க.
பயம்தான் வரும். எல்லா இடத்துலையும் நிறைய இடத்துல வந்து வாண்டட்ல போலீஸில் போய் சரண்டர் ஆகிறாங்க அக்யூஸ்ட். இந்த ஒரு 20 நாளைக்குள்ள 150 அக்யூஸ்ட் தூக்கியிருக்காங்க சென்னையில். தெரிஞ்சுங்க, ஒருத்தர் 2 பேர் 150 பேர் தூக்கியிருக்காங்க. மேஜிஸ்ட்ரேட் என்ன செஞ்சிட்டாப்புல, நீ வா இங்கே எழுதி கொடு. எப்படி இந்த ராமு, நம்ம பொன்னை பாலு, அருள், அட்வொகேட் ஹரிகரனுக்கு மட்டும் 5 நாள் எப்படி கூட்டியாரியோ அப்படியே கூட்டியாரணும்.
அருள்,
சோறு நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்கணும், துன்புறுத்தக்கூடாது, அவங்கள காயாக இருக்கக்கூடாது, மென்டல் டார்ச்சர் கொடுக்கக்கூடாது, எழுதி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படியே விட்டு கையெழுத்து வாங்கிட்டாங்க. விசாரணைங்கிறது இது ஒரு புறம். இந்த கிருதாவை பிடிச்சி அப்படியே வெளில பிடிச்சி இழுத்தா என்ன தெரிய போகுது, காயம் வரப்போகுது.
ஓ இப்படியெல்லாம் இருக்கா?
டார்ச்சர் பண்ணுறதை எப்படி வேணுமோ பண்ணலாங்க, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை அது. ஆனால் இதில் டார்ச்சருக்கெல்லாம் வழியே இருக்காது, தெரிஞ்சதை சொல்லிடுவாங்க. ஏன்னா கொலை பண்ணவங்களெல்லாம் கட்சியில் சேர்க்கக்கூடாது, குற்றப்பின்னணி உள்ளவங்களை கட்சியில் சேர்க்கக்கூடாதுன்னா ஆளே இருக்க மாட்டான் எந்த கட்சியிலையும்.
கண்டிப்பா யாருமே இருக்க மாட்டாங்க.
You are a IPS, உனக்கு தெரியும் குற்றப்பின்னணி உள்ளவங்களை சேர்த்தா பின்னாடி என்னெல்லாம் இட்டிக்கிங்கன்னு தெரியும். ஒன்று சேர்த்துட்டு பொறுப்பு கொடுக்காம வச்சுருந்துருக்கணும், எல்லா கேஸையும் கிளியர் பண்ணிட்டு வாங்க பொறுப்பு தரணும்னு சொல்லியிருக்கணும். அதெல்லாம் இல்லாமல் ஒரு பாதுகாப்பு சரணாலயம் மாதிரி பிஜேபி கொண்டா சேர்த்து வச்சுட்டு இன்னைக்கு குத்துது குடையுதுன்னா எப்படி சொல்லுங்கள்?
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King TV நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு வழக்குகள் குறித்து விவாதிப்பதற்காக நம்முடைய வருகை புரிந்துள்ளார் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் டாக்டர் rs tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், armstrong கொலை வழக்கை பத்தி நீங்க தொடர்ச்சியா பேசிட்டு வரீங்க, தொடர்ச்சியா பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு வரீங்க. ஆனா உங்களுடைய கெஸ்ஸிங் வந்து அடுத்தடுத்த நகர்வு நோக்கி போயிட்டு இருக்கு. எல்லா மக்களும் வரவேற்கிறாங்க உங்களுடைய பேட்டியை. இப்ப அடுத்த கட்ட நகர்வா வந்து பாத்தீங்கன்னா பொன்னை பாலு, அருள், ராமு மூவரையும் அதாவது நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திருக்காங்க எக்மோர் கோர்ட்டில். அப்போ வந்து காவல் கஸ்டடி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி காவல்துறை தரப்பு வாதாடும் போது, ஐயா எங்களை வந்து கஸ்டடி வேண்டாம், ஏன்னா திருவேங்கடம் மாதிரி என்கவுண்டர் போட்டுருவாங்க அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காங்க. இதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
இல்லை, இது இயல்பாக எல்லா கஸ்டடி எடுக்கக்குள்ள அக்யூஸ்ட் கேட்கறது தான். ஆனால் எக்மோர் நீதிபதி ஒரு படி மேலே போய் ஏசி சரவணன்ட்ட வந்து வாக்கு இது அஃபிடவிட் வாங்கிட்டு தான் ஒப்படைச்சிருக்காரு.
எழுத்து மூலமா
எழுத்து மூலயமா எழுதி கொடுத்துட்டு அழைச்சிட்டு போ, எப்படி அழைச்சிட்டு போறியோ அப்படியே தான் அழைச்சிட்டு வரணும், சின்ன காயம் இருக்கக்கூடாது. அதாவது கஸ்டடிக்கு முன்னாடி ட்ரெஸ் அவுட் பண்ணுவாங்க. ட்ரெஸ் அவுட்னா ஜட்டியோடு நிற்க வச்சு சட்டையெல்லாம் கட்டுவாங்க. அதெல்லாம் பல இடங்கள்ல நடைபெறதில்லை இப்போ எல்லாம். ஆனால் அப்படி தான் பண்ணுவாங்க. ஏன்னா முறை அதுதான்.
மொராதான்
இதில் பண்ணியிருப்பாங்க, மார்க்கிங் எடுப்பாங்க, எத்தனை காயங்கள் இருக்குன்னு, பழைய காயம் எது, புது காயம் எது, மோல்டு எடுப்பாங்க. மோல்டு இந்த மச்சம் இதெல்லாம் எடுத்துகிட்டு மார்க்கிங் எடுப்பாங்க. வேறு ஏதாவது அடிக்காயம் இருக்கான்னு எடுத்துகிட்டு தான் ஒப்படைக்கணும். இதுதான் முறை. ஆனால் அதை செஞ்சுட்டார் இவர். மேஜிஸ்ட்ரேட் என்ன செஞ்சிட்டாப்புல, நீ வா இங்கே எழுதி கொடு. எப்படி இந்த ராமு, நம்ம பொன்னை பாலு, அருள், அட்வொகேட் ஹரிகரனுக்கு மட்டும் 5 நாள் இவருக்கு பாக்கி பேருக்குலாம் 3 நாள் தான் கஸ்டடி.
அருள்,
ஆனால் பொதுவாக 10 நாள் கேட்பாங்க போலீஸ், கொடுக்க மாட்டாங்க அவ்வளோ நாள்லாம். அவன் 3 நாளில் வந்து நீ கொண்டாந்து ஒப்படைச்சிடணும். எப்படி கூட்டியாரியோ அப்படியே கூட்டியாரணும். சோறு நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்கணும், துன்புறுத்தக்கூடாது அவங்கள, காயாக இருக்கக்கூடாது, மென்டல் டார்ச்சர் கொடுக்கக்கூடாது, எழுதி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படியே விட்டு கையெழுத்து வாங்கிட்டாங்க. அது
அப்புறம் எப்படி சார் உண்மையை சொல்லுவாங்க கைதி?
இல்லை, விசாரணைங்கிறது இது ஒரு புறம். இந்த கிருதாவை பிடிச்சி அப்படியே வெளில பிடிச்சி இழுத்தா என்ன தெரிய போகுது, காயமாக வரப்போகுது. கிருதா இருக்குல்ல, கிருதா, இதை பிடிச்சி அப்படியே இழுப்பாங்க. இழுத்து பாருங்களேன் வேணா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஓ, இப்படியெல்லாம் இருக்கா?
டார்ச்சர் பண்ணுறதை எப்படி வேணுமோ பண்ணலாங்க, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை அது. ஆனால் இதில் டார்ச்சருக்கெல்லாம் வழியே இருக்காது. தெரிஞ்சதை சொல்லிடுவாங்க. பொன்னைப்பாலு ராம அருள் தெரிஞ்சதை சொல்லிடுவாங்க. ஏன்னா எல்லையை மீறி போயிட்டு கேஸோட விசாரணை தமிழ்நாடு போலீஸ் கலக்கிட்டாங்க இந்த விஷயத்தில். உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப சிவியராக இறங்கி அடிச்சிட்டாங்க. எல்லையை மீறிட்டு
இல்ல குற்றவாளிக்கு பயம் வந்துருச்சா சார்? திருவேங்கடம் மாதிரி என்கவுண்டர் போட்டுருவாங்க அப்படின்னு ஒரு பயம் வந்துருச்சா?
பயம் வந்துட்டு. ஏன்னா என்கவுண்டர் திருவேங்கடத்தை போட்டு நம்மளே போட்டுற போகிறாங்கிற பயத்தில் தான் இவங்க கதறினது. அதோட்டு கிடுகிடுன்னு சொல்லிடுவாங்க, அவ்வளோதான். சொல்லிட்டு ஏன்னா இப்போ ஏசிஐ சரவணன்ட்ட வந்து கையெழுத்து வாங்கணும் தொட்டு வேறு எதுவும் நடக்காது. ஏன்னா நடந்ததுன்னா அவர் மாட்டிப்பார், அவரை சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, மேஜிஸ்ட்ரேட் அவரை சஸ்பெண்ட் பண்ணுவார். நீ எழுதி தானே அடிச்சுட்டு போனேன், அதை எப்படி கொண்டாந்து விடுன்னு. இவங்களும் அதை தொட்டு நம்ம ஜட்ஜி எல்லாம் சொல்லிட்டாரு அப்படிங்கிறத தொட்டு இவங்களும் ஏடா கூடமாலாம் நடந்துக்க முடியாது. யார் அக்யூஸும் அது மாதிரி நடந்துக்க முடியாது.
ஆமா
கேட்ட கேள்வி பதில் சொல்லுவாங்க. நெருக்கி என்கொயரி முடிஞ்சிட்டுங்க, ஆல்மோஸ்ட் 80% கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஒரு 20% மெயின் ஆளுக்கிட்ட நெருங்கி போகிறாங்க, அவ்வளோதான். இவங்க சொல்லிடுவாங்க யார் இருந்ததுன்னு, யார் இந்த 3 பேருமே. இதுக்கு மேலே அதில் ஒன்றும் மறைக்கிறது ஒன்றும் இல்லை. ஏன்னா அஞ்சலைக்கிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கியிருக்காங்க இல்லையா, அப்போ நீங்கள் ஏதாவது மறைச்சிங்கன்னா அந்த ஸ்டேட்மெண்ட் இந்த ஸ்டேட்மெண்ட்டும் மேட்ச் பண்ணுவாங்க. அஞ்சலை என்னெல்லாம் சொன்னிச்சு, இவங்க என்ன சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு சரண்டர் ஆனப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க இல்லையா, அன்னைக்கு armstrong அண்ணன் மர்டர் ஆன அன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அது மூணையும் வச்சு மேட்ச் பண்ணுவாங்க.
ஆமா,
அப்போ நீங்கள் பெருசாக ஒன்றும் மறைக்கிறது ஒன்றும் கிடையாது, மறைக்க முடியாது இனிமேலுக்கு, அவ்வளோதான், எக்ஸ்டெண்ட் ஆகி போச்சு. அதனால தான் மேஜிஸ்ட்ரேட்டை வந்து கதறினது, நம்மளை ஏதோ பண்ணுற போகிறாங்க, பயம் வந்துடும் இல்லைங்க. உங்கள் கூட கோ அக்யூஸ்ட் ஒருத்தர் என்கவுண்டர் ஆனால் எப்படி இருக்கும்? இந்த இருக்கிற 8 பேர் 10 பேர் இருக்கும் அந்த ரூமில், இதில் ஒருத்தர் இறந்துட்டார் பட்டுன்னா எப்படி இருக்கும்? நம்மளே ஏதாவது பண்ணுவாங்களோங்கிற பயம் வந்துடும்.
பயம்தான், அல்ல இருக்காது சொல்லுவாங்க.
பயம்தான் அவர் அல்ல இருக்காது, அவங்க கிராமத்து பாஷை அல்ல இருக்காதுன்னு. அதனாலேயே அவங்க வந்து கதறிட்டாங்க. நான் பார்த்துருக்கேன் இந்த மாதிரி கதறின அக்யூஸ்லாம் இருக்குன்னு நிறைய பேர் பார்த்துருக்கேன். கோர்ட்டில் வந்து சொல்லுவாங்க, ஐயா என்ன சுட போகிறாங்க ஐயா, அடிக்க போகிறாங்க ஐயா, காலை உடைக்க போகிறாங்க ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வழக்கை பொறுத்தவரையிலையும் சில மேஜிஸ்ட்ரேட்டு காதுலேயே வாங்க மாட்டாங்க. நீ என்ன வேணுமா கத்திட்டு போ, கொலை பண்ண நீ தானே அப்படின்ட்டு அதை பற்றி காதுலேயே வாங்க மாட்டாங்க.
அக்யூஸ்ட் நீ தானே அப்படின்னா.
அது மாதிரிலாம் இருக்கு, நான் பார்த்துருக்கேன். சில மேஜிஸ்ட்ரேட்டு இது ரொம்ப இவர் சென்சிட்டிவாக, நீங்கள் ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதியை விட அதிக பவருங்க ஒரு மேஜிஸ்ட்ரேட்டுக்கு.
ஓ
மேஜிஸ்ட்ரேட்டுக்கு பவர் அதிகம். நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போய் பெயில் வாங்கிட்டு வரலாம். ஒரு மேஜிஸ்ட்ரேட் நினச்சா தான் பெயில் எக்ஸிக்யூட் பண்ண முடியும். இந்த பெயில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை.
ஓ, சட்டத்தில் அப்படி ஒன்று இருக்கு.
ஆமாம், மேஜிஸ்ட்ரேட்டு தான் பவர் அதிகம். நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஆன்டிசிபேட்டரி பெயில் வாங்கிட்டு வாங்க, பெயில் வாங்கிட்டு வாங்க. மேஜிஸ்ட்ரேட் நினச்சா தான் பெயிலை ஒத்துக்கலாம், அக்செப்ட். சூரிட்டி ஜாமீன்தார் ஏற்றுக்கிறது, ஜாமீன்தாரை ஏற்றுக்கிறது.
கேன்சல் பண்ணாதான் கேன்சல் பண்ணலாம்.
நான் ஜாமீன்தார், இந்த ஜாமீன்தாரை ஏற்றுக்க முடியாது அப்படின்னா ரிஜெக்டட் தான். மறுபடியும் நீங்கள் சுப்ரீம் கோர்ட் போய் மாடிஃபிகேஷன் போட்டு கொண்டு வரணும். நான் விளையாட்டு விஷயமா என்ன, அவ்வளோ பவர் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு.
ஓட விடுவாங்க சில மேஜிஸ்ட்ரேட்டு போலீஸ் எல்லாம். இந்த மேஜிஸ்ட்ரேட் அப்படி தான் ஓட விடுறது போலீஸை, விரட்டுவாங்க போலீஸை பிடிச்சி. அது நல்லா அந்த மாதிரி கிரிமினல் சைடு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு மேஜிஸ்ட்ரேட் ஆகுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தெரியும் போலீஸ் என்ன செய்வாங்க, எதுக்கு என்ன ரியாக்ஷன் பண்ணுவாங்கன்னு. அதனால் விரட்டுவாங்க போலீஸை. ஓடு, அப்போ ஃபைல் எடுத்துருவா, கேட்டுற வேலையை போய் எடுத்துருவா, இங்கே வா, என்ன கேஸ் இது, என்ன எஃப்ஐஆரும்பாங்க. இது ஹைகோர்ட்டில் அப்படி கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. ஹைகோர்ட்டில் போலீஸ் சொல்கிறது சரின்னு கேட்டுப்பாங்க. வேறு இது மாதிரி விரட்ட மாட்டாங்க, டிக்னிட்டியை இறங்கி பேச மாட்டாங்க. ஆனால் மேஜிஸ்ட்ரேட் அப்படி இல்லை, டிக்னிட்டி விட்டு இறங்கி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு போலீஸ் பயப்படுவாங்க, பயங்கரமாக பயப்படுவாங்க.
பயந்தான் ஆகணும்.
பயந்தான் ஆகணும், மேஜிஸ்ட்ரேட்டுக்கு பயந்தான் ஆகணும்.
சார், இப்ப அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல வந்து பாத்தீங்கன்னா 2 பெண் தாதாக்கள், குறிப்பா மலர்கொடி, அதுக்கப்புறம் அஞ்சலி, இரண்டு பேருடைய கணவரும் இறந்துட்டாங்க. அவங்க எப்படி சார் ஆஜரானாங்க? ஏன்னா இந்த மலர்கொடி வந்து நிறைய பாம்புலாம் சப்ளை பண்ணியிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் இப்படிதான் கொலை பண்ணணும் அப்படிங்களாம் அந்த திட்டம் திட்டதா சொல்லப்படுதா சார்? எப்படி சார் இது
ஆக்சுவலாக மலர்கொடி ஒரு வழக்கறிஞர், அவங்க தோட்டம் சேகரோட மனைவி. அவங்க இந்த இப்போ தான் அவங்க ஃப்ளாஷே ஆகுறாங்க மலர்கொடி. ஆக்சுவலாக அவங்க பாம்பு பின்னணி போக்குவரத்தெல்லாம் இப்போ தான் வெடித்து வெளில வருது, எக்ஸ்டாப்ளிஷ் ஆகுது.
எஸ்டாப்ளிஷ் ஆகுது?
கரெக்ட், எக்ஸ்டாப்ளிஷ்.
முன்னாடியே அதிமுக தான் இருந்தாங்க.
அதிமுகலாம் இன்னும் கடைசி வரையும் இருந்தாங்க. இப்போ தானே எல்லாம் சார் இது பண்ணியிருக்காங்க, டெர்மினேட் பண்ணியிருக்காங்க. அஞ்சலே பிஜேபியில் இருந்தவங்க தான். நம்ம தமிழிசை சவுந்தரராஜனோட பேட்டி ஒன்று இருக்கு பாருங்க, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது கடந்த காலங்களில் பிஜேபியோட நிலைமை. அண்ணாமலை பதவியேற்ற பிறகு
நான் இருக்கும்போது ஒரு குற்றவாளி கூட பிஜேபியில இல்ல.
கரெக்ட் இல்லை, உண்மையும் கூட எச் ராஜா சும்மா இடம் கூட பேசுவார் ஒழிய அவர் அக்யூஸ்லாம் கிடையாது.
ஆனா
பேசுவாப்புல, மனசில் பட்டது பேசுவாப்புல, வாயை கொடுத்து வாங்கி கட்டுவார்.
வாயால வாங்கி கட்டிக்குவாரு.
தமிழிசை வாயெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நீ என்ன கிண்டல் பண்ணான்னா, உருவ கேலி பண்ணான்னா பதிலே சொல்ல மாட்டாங்க. ஒரு இதில் சொல்லியிருக்காங்க, என்னை வச்சு மீம்ஸ் போடுறதுனால உங்களுக்கு பணம் வருதுன்னா கண்டிப்பாக போடுங்க, ஆனால் உருவத்தை வச்சு கிண்டல் பண்ணாதீங்க, எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குன்னாங்க. தமிழிசை மேலே எல்லாருக்குமே பிடிக்குங்க தமிழிசை சவுந்தரராஜனை, வேடிக்கையாக இருக்கும் அவங்கள பேசுறதெல்லாம். ஆனால் அவங்க வருத்தப்பட்டாங்க, சமீப காலமாக ரொம்ப குற்றப்பின்னணி உள்ளவங்களை பிஜேபியில் சேர்க்குறாங்க, அதில் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு. நான் ஒரு கட்சியில் இருக்கேன், கட்சியில் இருக்கக்குள்ள நான் ஒரு தவறு செஞ்சுட்டேன்னா சஸ்பெண்ட் பண்ணலாம் கட்சியை விட்டு, அது மாதிரி இடைநீக்கம் செய்வாங்க, மறுபடியும் சேர்த்துப்பாங்க. பர்சனல் மோட்டிவுக்காக நான் ஒரு கொலை பண்ணியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் என்னை கட்சியில் சேர்த்துக்கலாம். என்னோட சொந்த விருப்பத்துக்கு, என்னுடைய பிரச்சனைக்காக நான் ஒரு கொலை பண்ணியிருக்கேன், ரைட். ஏன்னா கொலை பண்ணவங்களெல்லாம் கட்சியில் சேர்க்கக்கூடாது, குற்றப்பின்னணி உள்ளவங்களை கட்சியில் சேர்க்கக்கூடாதுன்னா ஆளே இருக்க மாட்டான் எந்த கட்சியிலையும்.
கண்டிப்பா யாருமே இருக்க மாட்டாங்க.
எல்லார் பிரச்சனையும் இருக்கும். சரசரப்பு இல்லாத பணங்காடு இல்லை, அவதூறு இல்லாத அரசியல்வாதி இல்லை. அவதூறு இருக்க தான் செய்யும் அரசியலில். ஆனால் இதை மாதிரி ப்ரொஃபஷனலாக பண்ணுறது வந்து நீங்கள் ஹேப்பிச்சுவலாக பண்ணுறாங்க பாருங்கள்.
இதே வேலையா போட்ட கட்சியில சேர்த்துட்டு அப்படி இருக்கும்,
கஞ்சா கடத்துறது இதெல்லாம் ஹேப்பிச்சுவல். வட்டிக்கு கந்து வட்டி பணம் கொடுறது ஹேப்பிச்சுவல். த்ரெட்டன் பண்ணுறது ஹேப்பிச்சுவல். இடத்த ஆட்டையை போடுறது ஹேப்பிச்சுவல். பணம் மோசடி செய்கிறது ஹேப்பிச்சுவல். இது உங்களை மாற்றிக்க முடியாது, உங்களை மீளவும் முடியாது.
அதுலேருந்து மீளவும் முடியாது.
அவங்களையெல்லாம் கட்சியில் சேர்த்து வச்சு நீ குத்துது குடையுதுன்னா எப்படி? நீ அண்ணாமலை கட்சியை விட்டு நீக்கிட்டேங்கிறாரு. இது சேர்க்கக்குள்ளேயே அந்த நாலேஜ் இருந்திருக்கணும்ல. இத்தனைக்கும் அண்ணாமலை வந்து ஒரு சாதாரண வெறும் பொலிட்டீஷியன் கிடையாது. You are a IPS, உனக்கு தெரியும் குற்றப்பின்னணி உள்ளவங்களை சேர்த்தா பின்னாடி என்னெல்லாம் இட்டிக்கிங்கன்னு தெரியும். ஒன்று சேர்த்துட்டு பொறுப்பு கொடுக்காம வச்சுருந்துருக்கணும், எல்லா கேஸையும் கிளியர் பண்ணிட்டு வாங்க பொறுப்பு தரணும்னு சொல்லியிருக்கணும். அதெல்லாம் இல்லாமல் ஒரு பாதுகாப்பு சரணாலயம் மாதிரி பிஜேபி கொண்டா சேர்த்து வச்சுட்டு இன்னைக்கு குத்துது குடையுதுன்னா எப்படி சொல்லுங்கள்? இன்னைக்கு எப்படி எங்கள் கட்சியை கலங்கப்படுத்துகிறாங்கிறாரு அண்ணாமலை. கலங்கப்படுத்தான் செய்வாங்க.
கட்சியில் லட்சணம் அப்படி இருக்குது.
இல்ல, இந்த வழக்குல எல்லா கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர்களும் மாட்டியிருக்காங்களே சார். அப்படிங்கும்போது எல்லா கட்சியும் தானே சார் இருக்கு?
அதான் பெரிய, ஐயோ நான் தான் சொல்கிறேனுங்க, கூலிப்படையினருக்கு கட்சி, சாதி, மதம் எதுவுமே கிடையாதுங்க, எதுவுமே கிடையாது. உதாரணத்துக்கு திருவண்ணாமலையில் பங்கு பாப்புன்னு ஒருத்தர் கொலை செய்யப்பட்டார். அவரை கொலை செஞ்சது யாரு? திருச்சி கொம்பன் ஜெகன். திருவண்ணாமலை பங்கு பாப்பு என்ன ஜாதி? அகமுடையார் ஜாதி, முக்குலத்தோர். கொலை பண்ண கொம்பன் ஜெகன் யாரு? முக்குலத்தோர். அப்போ சாதி இருந்துச்சா?
கிடையாது.
இல்லைங்க, ஜாதி இல்லைங்க. இப்போ இந்த மர்டரில் எத்தனை பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க? armstrong மர்டரில் சொல்கிறேன், சாதி இருக்கா? இல்லை, சாதி இல்லைங்க, சாதி கிடையாது.
ஒட்டுமொத்த ரவுடி ஒண்ணு கூடி இருக்காங்கல்ல,
அரசியலுக்கு கொலைக்கு எல்லாம் சாதி இல்லை. இப்போ ஒரு ஒரு கட்சி இருக்குன்னா அந்த கட்சியில் இருக்கவங்களும் அந்த சாதிக்காரவங்க மட்டும்தான் இருக்காங்களா?
அது கிடையாது
அரசியல் பேனர், சின்னம், கட்சி தலைவர் அப்படி இருப்பாங்க. கூலிப்படையும் அதே மாதிரி தான். கட்சி தாண்டி, அரசியல் தாண்டி தனக்குன்னு உள்ள எத்திக், கூலிக்கு கொலை பண்ணுறது பர்சனல் எத்திக், அது அது தர்மம், தனிப்பட்ட தர்மம். அது அதில் எதுவுமே நீங்கள் மெர்ஜ் பண்ண முடியாது.
சார். இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப armstrong அதாவது எப்படி வேணாலும் கொண்டிருக்கலாம். ஒண்ணு பாம்பு போட்டு கொண்டிருக்கலாம். ஏன்னா இதுல வந்து மலர்கொடியெல்லாம் முன்னாடி பாம்புலாம் சப்ளை பண்ணியிருக்காங்க. ஆனா இதுல வந்து வெட்டி தான் கொல்லணுங்கிறது ஒரு ஸ்கிரிப்டா எப்படி சார்? அதான் வேணுமா, ரசிச்சு ரசிச்சு கொல்லணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்களே எப்படி?
ரசிச்சு கொலை செய்யணுங்கிறதெல்லாம் ஏதோ வார்த்தைக்கு சினிமாவுக்கு சொல்லுவாங்க, ரசிச்செல்லாம் கொலை பண்ண முடியாதுங்க.
இல்ல சார், ஏன்னா இப்ப இந்த அத்தனை பேர் இருக்கும்போது இங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு போயிட்டு இருக்கு ஒரு பக்கம்.
வரேன், பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். இதில் பாம் அடித்து கொலை செய்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் நிறையா அஃபென்ஸ் அப்படி செய்வாங்க. பாண்டிச்சேரியில் உள்ள 99% பாம் அடிப்பாங்க. அங்கே உள்ள அஃபண்டரோட ஸ்டைல் அது.
ஓ,
மினிமம் ஒரு பீர் பாட்டிலில் பெட்ரோலை ஃபுல் பண்ணி அதை ஒரு அடி அடிச்சிருவாங்க. ஏன்னா அது பஃப்னு இந்த ரூமுக்கே அடிச்சிருங்க. ஒரு பெரிய பீர் பாட்டில் அடிச்சாக்க இந்த ரூமே அடிச்சிடும். செதற இடம்லாம் ஃபயரிங் ஆகும். அப்போ உடனே எஸ்கேப் ஆகிறதுக்கான சூழல் இருக்கும். ஒரு கடைசியாக ஒரு மர்டர் இருந்துச்சு பாண்டிச்சேரியில், பாம் அடிக்கிறேன்னு சொல்லி அவரே எரிஞ்சு போயிட்டாப்புல. பாம் பெட்ரோல் கொண்டு அடிச்சார் இல்லைங்க.
திரும்ப ரிப்பீட் அவருக்கே போய் விழுந்துருச்சா?
இல்லை, அது அந்த டைமிங்குள்ளே வீசணும்.
ஓ,
டைமில் வீசல பாட்டில் அடிச்சுட்டு தலைவர் எரிஞ்சிட்டார், அடிச்சவர் எரிஞ்சிட்டார். ரீசெண்டாக நடந்துச்சு ஒரு மர்டர், ஒரு 1 இயருக்குள்ள பாண்டிச்சேரியில். அதை அடிக்கிறது திறமை வேணும், டேலண்ட் வேணும், நிதானம் வேணும்.
தனித்துவம் வேணாம்,
போதையில் அடிக்க முடியாது, பல பிரச்சனை இருக்குது அதில். ஆனால் பாம் அடிக்கிறதுனா, இப்போ பாம் அடித்து மர்டர் பண்ணுறதுனா பாம்பில் 2 டைப் இருக்குது. நான் சொன்ன டைப் ஒன்று, இன்னொன்று பஸ்ட்டாக வருது, ஆளே சிதறிடுவாங்க, அந்த பாம்பு இருக்குது. இன்னொன்று புகை மட்டும் வரும்.
கண்ணீர் போக மாதிரி
வெறும் புகை மட்டும் வரும். அது நம்ம சாதாரண இந்த சிவகாசி மெட்டீரியல் இருக்குல்ல, அதுலேயே அதை ரெடி பண்ணுவாங்க.
இந்த கூட்டத்தை கலைக்கிறதுக்கு.
புகை மட்டும் வரும். இன்னொன்று பேப்பர் வெடிக்கும். பேப்பர் இந்த ரூமுக்கே சிதறும். இவ்வளோ பெரிய பாம்புல ரூமே சிதறும். அப்போ நீங்கள் எஸ்கேப் ஆகலாம், வெளியாக வருது. ஆனால் இதை பொறுத்தவரை அவங்க அந்த மெட்டீரியல்லாம் யூஸ் பண்ணவே இல்லை. ரொம்ப சுலபமாக அவர்கிட்ட நெருங்கிட்டாங்க armstrong. ஆனால் கண்டிப்பாக கொலை செய்யக்குள்ள உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது armstrong போட்டால் இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு. நிச்சயமாக தெரிஞ்சிருக்காது. தெரிஞ்சிருந்தா பண்ணியிருக்க மாட்டாங்க. ரொம்ப எளிதாக நெருங்கிட்டாங்க.
இல்ல தெரியாம வந்திருப்பாங்க சார். ஏன்னா ஒரு பெரிய தலைவர் தெரியாம வந்திருப்பாங்க.
இல்லை, பெரிய தலைவராக இறந்த பிறகு தானேங்க இப்போ ப்ரொஜெக்ஷன் பண்ணப்படுறாரு. அதுக்கு முன்னாடி அவர் அந்த அளவுக்கு தெரியப்படுத்தலைல்ல. வடசென்னையில் இருந்தார், திருவள்ளூர் மாவட்டத்தில் தெரிஞ்சார். வேற ஆனால் 40 தொகுதியும் தனிச்சு தான் நின்னார். 234 தொகுதியும் பிஎஸ்பி தனிச்சு தான் நிற்கும். அவரே நின்று இருக்காரு. 2006 கவுன்சிலர் இருக்கார். அதெல்லாம் ரைட்டு. ஆனால் இந்த அளவுக்கு ஆக்டிவாக கவர்மெண்ட் இதை எடுத்துகிட்டு போவாங்கன்னு யாரும் எதிர்பார்க்கல. இதோ 10ஓட 11 அத்தோட இது ஒன்று அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவெடுத்தாங்க. அடுத்து armstrong வந்து ஒரு ரவுடி அப்படின்னு சொல்லி கிரியேட் பண்ணி ஆஃப் பண்ணிடலாங்கிறது அவங்க மைண்ட் செட்டாக இருந்திருக்கலாம். ஆனால் அதை தாண்டி ஒரு பொது தலைவனாக கிரியேட் ஆகக்குள்ள பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிட்டு. armstrong மேலேயும் கேஸ் இருந்துச்சு, அதனால் போலீஸ் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்கன்னு அவங்க கேஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் அவர் கேஸெல்லாம் விடுதலை ஆயிருந்துச்சு, அக்யூட்டல் ஆகி போச்சு. அதனால் அந்த ப்ரொஜெக்ஷன் வந்து அதை எதிர்பார்த்துருக்க மாட்டாங்கிறது என்னோட கெஸ்ஸிங்.
இதுல வந்து சம்போ செந்திலுங்கிறவரு தேடப்படும் குற்றவாளி அறிவிச்சிருக்காங்களே, இது எப்படி சார்? யார் இந்த சம்போ செந்தில்?
அவரோட புகைப்படத்தையே போலீஸ் இன்னும் டிக்ளேர் பண்ணல, இதுதான் அவரான்னு சொல்லி. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே தலைமறைவாக இருக்காருன்னு சொல்கிறாங்க. அவர் இன்னார் தான் அப்படின்னு சொல்லி.
ஆனா போட்டோ வந்திருக்கு, பட்
ஆனால் அதுதான் அவர் தானாங்கிறது யாரும் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லலையே. ஆனால் அவங்க கூட்டாளிகள் மேலே வழக்கு போட்டிருக்கதா நீங்கள் சொல்லியிருக்காங்க.
13 பேர் மேல
புறநகரில் ஸ்கிராப் பிஸ்னஸில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு, அப்புறம் லேண்டு மேட்டரில் உள்ள எஃப்ஐஆர் போட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. விசாரணை போயிட்டுருக்கு. இன்னைக்கு இந்த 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 இவங்க கஸ்டடி இன்னையோட முடிஞ்சிடும். இன்றைக்கி 2 நாளில் இவங்களை சரண்டர் மறுபடியும் கொண்டு ஒப்படைச்சிருவாங்க. யார்? புனே பாலு, ராமு, அருள்.
அருள்
ஹரிகரனா 5 நாள் கழித்து திருப்பி கொண்ட கோர்ட்டில் ஒப்படைச்சிருவாங்க. இவங்க 3 நாளில் ஒப்படைச்சிருவாங்க. அடுத்தது தான் இவங்க சொல்கிறத வச்சு தான் அடுத்த கட்டம் அந்த வழக்கை நகர்த்த முடியும். இல்லைன்னா நகராது, வழக்கு அப்படியே ஜாம் ஆகிடும். ஏன்னா இவங்க சொல்லணும் அடுத்தது என்ன நடந்துச்சுன்னு. ஏறக்குறைய நெருங்கி வந்துட்டாங்க. போலீஸ் வந்து நெருக்கி நெருக்கி சுற்றி பைண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் இருக்கு, இன்னும் ஒரு 10% ஃபினிஷிங் பண்ணால்
ஃபுல்ஃபில் பண்றதுக்காண்டி வெயிட் பண்றாங்க. ஃபுல்ஃபில் பண்றதுக்காக வெயிட் பண்றாங்க.
ஃபுல்ஃபில். அதை எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. சார்ஜ் ஃப்ரேம் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க சட்டத்தில். ஃப்ரேம் பண்ணணும். இது நம்ம ஃப்ரேம் பண்ணுறது தான் அது அர்த்தம். எல்லா ஆஸ்பெக்ட்லாம் வைப்பாங்க, இந்தந்த வகையில் இந்தந்த வகையில் இந்தந்த வகையிலன்னு சொல்லி சார்ஜ் ஃப்ரேம் பண்ணால் தான் கன்க்ளூஷன் வரும். அது ஃப்ரேம் பண்ணிவிடுவாங்க கூடிய விரைவில்.
இப்ப 3 பேரும் பொன்னைபாலு, அருள், ராமு 3 பேரும் கதறின மாதிரியே தமிழ்நாட்டில் உள்ள ஒரு சில ரவுடிகளை வந்து வாண்டடா வந்து கதறாங்களாம்ல சார், அது எப்படி சார் உண்மையா?
அப்போ கதறதான் செய்வாங்க. இப்போ போலீஸ் வந்து படு ஸ்பீடாக நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று ஒரு ஒரு திருச்சியில் கூட ஒரு ரவுடி ராஜாவை வந்து சுட்டிருக்காங்க பாருங்க. காலை எடுத்துட்டாங்க.
ஓ,
ராஜான்னு சொல்லிட்டு அவர் மேலே வழக்கெல்லாம் இருக்குது. தமிழக வெற்றி கழகம் இருக்குல்ல, அதில் சேர்ந்த நவீன் குமார் அப்படின்றவர் வந்து அவர் மர்டர் பண்ணிட்டாப்புல ஒரு முன்விரோதம் காரணமாக. திருச்சி பக்கத்தில் ஆதிக்குடிங்கிற ஊர், உங்கள் ஊர் பேர் ஆதிக்குடி, கரெக்ட். லால்குடி போலீஸ் தான் ஷூட் பண்ணது. இங்கே ஆமாம், இதில் இந்த கெண்டைக்காலில் ஷூட் பண்ணிட்டாங்க.
திருச்சியிலேருந்து பெரம்பலூர் போற ரூட்டு
ஷூட் பண்ணோன்னா அவர் கூட உள்ளவருக்கு வந்து வழுக்கி விழுந்துட்டார். அது மாவு கட்டு போட்டாச்சு. கருணை உள்ளத்தோட காவல்துறை மாவு கட்டு போட்டாங்க. அப்படி தானே நியூஸில் போடுறீங்க, போட்டாச்சு. இவர் கால் வந்து இன்ஃபெக்ட் ஆகி போச்சு, புல்லட்டு ஃபயரிங்கில் இன்ஃபெக்ஷன் ஆகி காலை முட்டி கீழே எடுத்துட்டாங்க.
ஃபுல்லாக இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு.
யார்? ராஜாவுக்கு. அவர் மேலே வழக்குகள் நிறையா இருக்குது. அதனால் எல்லா இடத்துலையும் நிறைய இடத்துல வந்து வாண்டட்லேயே போலீஸில் போய் சரண்டர் ஆகுறாங்க அக்யூஸ்டு. இந்த ஒரு 20 நாளைக்குள்ள 150 அக்யூஸ்ட் தூக்கியிருக்காங்க சென்னையில். தெரிஞ்சுங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் 150 பேர் தூக்கியிருக்காங்க. போலீஸ் வீடு வீடாக போய் சொல்லிட்டு வந்துட்டாங்க, ஒழுங்காக வாரண்டை ரீகால் பண்ணிக்க, வாரண்ட் இருக்கும் எல்லாருக்கும், வாரண்டை ரீகால் பண்ணிக்க, ரீகால் பண்ணிட்டு வாய்தாக்கு போ, உன்னை எதுவும் பண்ணல, ஏதாவது நீ பணம் நினச்சா வேறு மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு.
ஆமா.
அதாவது ஆளாளுக்கு அங்கங்கே ரீகால் நடந்துக்கிட்டு இருக்கு. கோர்ட்டெல்லாம் பிஸி ஆகிட்டு ஒரு 15 நாளாக எல்லா இடத்துலையும் ரீகால். நம்மளே இன்னைக்கு ஒரே நாளில் 6 ரீகால் 7 ரீகால் கொடுத்துருக்கோம் பெட்டிஷனு. எல்லா இடத்துலையும் ரீகால் அதிகமாயிட்டு.
ஓ!
ஏன்னா ரீகால் பண்ணால் தான் நீங்கள் மறுபடியும் லைனில் ஏற முடியும். வழக்கு அப்படியே வாரண்ட்லேயே இருக்கும், NBW வாரண்ட்லேயே பெண்டிங் இருக்கும். ரீகால் பண்ணி ஜட்ஜி சில கண்டிஷன்லாம் போடுவார். டெய்லி காலைல மேலே கையெழுத்து போடணும், ஒரு 30 நாளைக்கு போடு அப்படிம்பாங்க. அதை ஃபினிஷிங் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் வாய்தா ரெகுலர் வாய்தாக்கு வந்துடும். வந்துருச்சுன்னா அப்புறம் நீங்கள் மெயின்டைன் பண்ணிடலாம். ஏன்னா அவ்வளோ வாரண்ட் பெண்டிங் இருந்துச்சு, ஜட்ஜே கோவப்படுற அளவுக்கு இருந்துச்சு வாரண்டெல்லாம். இதே ஒருத்தரும் கோர்ட்டுக்கு வர மாட்டான், என்ன பிடிச்சிட்டு போலீஸும் பிடிக்க மாட்டாங்க. தேடுறேன் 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 இந்த வந்துடுவேன் பிடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படிம்பாங்க, பிடிக்க மாட்டாங்க. இப்போ எல்லாமே லைன் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. அந்தந்த ஊர்களில் இப்போ சரண்டர் ஆகிட்டே இருக்காங்க. நிறைய பேர் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்குறாங்க எஸ்பியை பார்த்து. மாவட்ட எஸ்பி இருக்காங்களா, அவங்கள்ட்ட வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்குறது.
மாவட்ட எஸ்பியை பார்த்து.
என் மேலே வழக்கு இருக்குது, நான் வழக்கு வந்து நீதிமன்றம் மூலிமா நான் ஃபேஸ் பண்ணுறேன், பட் நான் இனிமேல் இந்த குற்ற செயலில் ஈடுபட மாட்டேன்னு எழுதி கொடுக்குறது. அதுக்கு ஆப்ஷன் இருக்குது. இங்கன்னா கமிஷனர்கிட்ட எழுதி கொடுக்கணும். சிட்டினாக்க மெட்ரோபாலிட்டன், இது கோயம்புத்தூர்லாம் கமிஷனர். மாவட்ட அளவில் இருந்தால் எஸ்பிகிட்ட எழுதி கொடுக்கலாம். எழுதி கொடுத்தா அவங்கள தொல்லை பண்ண மாட்டாங்க. கலெக்டர் கூட எழுதி கொடுக்கலாம். கலெக்டர் எஸ்பிக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுவார், தொல்லை பண்ணாதீங்க அவர் என்ன. இல்லை போலீஸ் சும்மா சும்மா போய் இருக்கானா இருக்கானான்னு கேஸ் போட்டுட்டே இருப்பாங்க. அது இருக்குது, அந்த பிரச்சனையும் இருக்குது. நான் தான் சொல்லுவேன், யாரையுமே குற்றவாளி நான் சொல்லவே மாட்டேன். அது நீதிமன்றத்தால் தண்டனை ஆனால் தான் குற்றவாளி. அது வரைக்கும் அவங்கள எப்படி குற்றவாளின்னு சொல்கிறது?
விசாரணை கைதி.
விசாரணை கைதி விசாரிக்கிறாங்க, விசாரித்து முடிக்கட்டும். ஏன்னா ஒரு ஒரு டைவர்ட் ஆகி போயிட்டே இருக்குங்க. எத்தனையோ வழக்குகள் 35 வருஷம் கழிச்செல்லாம் சுப்ரீம் கோர்ட்டு போய் விடுதலை பண்ணுதுங்க. அப்போ அவன் எத்தனை வருஷம் ஜெயிலில் இருந்திருக்கானே, வாழ்க்கை பாழாக போச்சே. டாக்டர் பிரகாஷ் 30 வருஷம் கழித்து விடுதலை செய்யப்பட்டார், நிரூபிக்க முடியவில்லை என்று உச்சநீதிமன்றத்தார். ஜான் டேவிட் நாவரஸ் 25 வருஷம் கழித்து விடுதலை செய்யப்பட்டார். அப்போ இதெல்லாம் என்னன்னு போய் சொல்கிறது? 25 வருஷம் நான் தண்டனை அனுபவிச்சிருக்கேனே, நான் கொலை பண்ணலன்னு நீங்கள் தான் விடுதலை பண்ணுறீங்க. 25 வருஷம் நான் தண்டனை அனுபவிச்சிருக்கேனே, வாழ்க்கை போச்சே.
வாழ்க்கை போச்சுல.
இப்போ ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க, வாழ்க்கை போச்சே. சொல்லுங்கள், நினச்சி பாருங்கள். சிறைங்கிறது ரொம்ப கொடுமையானது, ரொம்ப ரொம்ப கொடுமையானது. கொலை செய்கிறாங்க, பெயிலில் வெளில வர்றாங்க, அவ்வளோதான் உங்களுக்கு தெரியுது. அதுக்கு பிறகு தண்டனை கிண்டனை ஆச்சுன்னு வச்சேங்க, ஒரு லைஃபு ரெண்டு லைஃபு இதெல்லாம் ஆனிச்சுன்னு வச்சேங்க, அதெல்லாம் அதோட முடிஞ்சு போங்க.
இல்ல, அதையும் தாண்டி உள்ள போயிட்டு வெளில வரவங்க தானே சார் அடுத்தடுத்த கொலைகளும் பண்றாங்க.
அது அந்த அந்த அமைப்பில் போக ஆரம்பிச்சிருது, அவ்வளோதான். அவங்கள வழி நடத்தி திருப்பி லைன் பண்ணி கொண்டு வர முடியல. அவங்கள நட்பு வட்டாரம் அதிலே பெருக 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 அதே சர்க்கிளில் விரிய விரிய. ஏங்க எவ்வளோ பேருங்க அக்யூஸ்லேருந்து அடுத்த மாறி அடுத்த கட்ட வாழ்க்கையை அமைச்சவங்கலாம் எனக்கு தெரியுங்க. ஒரு கட்டத்தில் ஒரு வயசில் செஞ்சது தான். ஆனால் அதுக்கு மாதிரி மாற்றணும், லைஃப்பை மாற்றணும். எல்லாரும் வயசில் ஒரு ஆட்டம் ஆடுறது தாங்க. யார் ஆடலை சொல்லுங்கள்?
உலகத்தையே சுற்றி பாருங்கள், பெரிய பெரிய தலைவர்களே போய் பாருங்கள், அவங்களும் ஒரு வயசில் ஆட்டமாக ஆடி இல்லாத வேலையெல்லாம் பண்ணி தான் அப்புறம் ஸ்டெடி ஆகி அந்த ஒரு ஸ்டேபிள் வரணும். அந்த ஸ்டேபிள் வரலன்னா மாட்டிக்கும். ஒரு 20 to 25 வயசுக்குள்ளே உங்களுக்கு எந்த கெட்ட பழக்கமும் வரலன்னு வச்சுங்க, தண்ணி, தம்மு, கஞ்சா, பீடி, சுருட்டு, எது எந்த பழக்கம், லவ்வையும் சேருங்க அந்த கெட்ட பழக்கத்தில்.
இதோட மோசமானது.
ஆமாம், அது எல்லாத்தையும் இழுத்தாந்து விட்டு போயிடும். இந்த 5 வருஷத்தில் வரலன்னு வச்சுங்களேன், அவன் லைஃப் டைம் குடிக்க மாட்டான். 25 வயசுக்குள்ளே ஒருத்தன் குடிப்பழக்கம் இல்லைன்னா அவன் 100 வயசு உயிரோட இருந்தாலும் குடிக்க மாட்டான். இது நான் ஹிஸ்டரியாக எடுத்திருக்கேன்.
ஓ!
எத்தனையோ ரவுடிகளுக்கு அஃபண்டர் குடிப்பழக்கம் கிடையாது. அஃபண்டராக இருப்பாங்க.
இல்ல அப்புறம் எப்படி சார்?
இல்லை, குடிப்பழக்கம் அறவே இருக்காது. எந்நேரமும் நிதானமாகவே இருப்பாங்க, அலர்ட்டாகவே இருப்பாங்க அப்படியே.
இல்ல குற்றம், அதாவது கொலை இது மாதிரி சம்பவத்துக்கு மெயின் காரணமே போதை இது மாதிரி சம்மந்தப்பட்டது தான்.
அது இந்த டெம்பரவரியாக கொலை செய்கிறவங்களுக்கு அந்த பழக்கம் இருக்கும் நிறையாளரு. கஞ்சா குடிச்சிட்டு தண்ணியை குடிச்சிட்டு இந்த ரோட்டில் போகிற சின்ன பசங்களுக்கு வேணால் அந்த பழக்கம், அந்த டெம்ட் ஆகி கொலை செய்வான். ஆனால் ப்ரொஃபஷனலாக அன் பண்ணுற யாருக்குமே வந்து குடிப்பழக்கம் இல்லை. நான் பார்த்தேன், குடிப்பழக்கம் இருக்காது, பொய் பிடிக்க மாட்டாங்க, பெண்கள் பழக்கம் இருக்காது.
குடிப்பழக்கம் மட்டும் இல்லையா? எந்த பழக்கமும் இல்லையா?
ரவுடிகள் பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கிளியராக இருக்கவங்க எனக்கு 1000 பேர் தெரியும். வச்சுக்க மாட்டாங்க, அந்த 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 சர்க்கியூட்டுக்கே போக மாட்டாங்க. பெண்ணை பற்றி பேசுகிறதோ பெண் சவகாசமோ இருக்கிறது, இதெல்லாம் செஞ்சால் அவங்க அது இல்லைன்னு அர்த்தம். பெண் சவகாசம் வச்சா எப்போ இருந்தாலும் உயிர் போயிடும் அவங்களுக்கு.
கண்டிப்பா.
கடைசியாக ஸ்கெட்ச் அவங்க தான் போட்டு கொடுப்பாங்க. பெண் பழக்கங்கிறது வந்து காலி பண்ணுறோன்னு அவங்களுக்கு தெரியும். போதை பழக்கம் இருக்குது, அலர்ட்டாகவே இருப்பாங்க, அப்படியே நிதானமாகவே இருப்பாங்க. ஸ்மோக் பண்ண மாட்டாங்க, ஓட முடியாது ஸ்மோக் பண்ணால், ரன்னிங் இருக்க முடியாது, ஃபிட்டாக இருப்பாங்க ஆள். உங்களுக்கு சொல்லணும், அழகான ரவுடிஸை சொல்லணும் அப்படின்னா, மணல்மேடு சங்கரை பார்த்துருக்கீங்களா நீங்கள்? பார்த்ததில்ல.
பார்த்ததில்ல.
ரொம்ப அழகான ஆள். ப்ளூ ஜீனு, ஒயிட் ஷர்ட்டு, டக்கின்னு அப்படி தான் கோர்ட்லேருந்து வர்றது, வாய்தாக்கு வர்றது, அவ்வளோ அழகாக இருப்பார். ஏன் இப்போ ராக்கெட் ராஜா வர்றாரு கோர்ட்டுக்கு, திரும்ப படையோட வர்றாரு.
பெரும் படையோட வராரு பாஷா பாய் மாதிரி.
இப்போ கூட ஒரு எஸ்ஐ அவர் காரில் போய் சஸ்பெண்ட் ஆகிட்டாப்புல. நீட்டாக அந்த BMW இது வேற என்ன பென்ஸு கேரவனில் வர்றாரு.
ஜட்ஜு கூட கேட்டிருக்காரு, ஏயா ஒரு குற்றவாளி ஏயா இவ்வளோ வந்தா அப்படின்னு.
இல்லை உண்மையிலே சொல்கிறேன், இவங்கெல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்காங்க. லிங்கம்னு சொல்லிட்டு ஒருத்தர் பழைய ரவுடி அவர், அவருக்கும் இதே தான், கெட்ட பழக்கம்லாம் கிடையாது. கபடி பிளேயர் அவர், கபடி பிளேயர் அவர். நீ மர்டர் பண்ண போகிறாங்கன்னா விடிய காலம் வரைக்கும் கபடி விளையாடுவாங்க பீச்சில், ஆனால் போய் மர்டர் பண்ணுவாங்க. அப்படியும் இருந்திருக்காங்க. அதனால் டிசிப்ளினாக இருப்பாங்க. ஏதோ காரணம் அவங்க வாழ்வியல் அப்படி அமைஞ்சிருது. அதுக்கு நாமும் ஒரு வகையில் காரணம், இந்த சமுதாய கட்டமைப்பும் ஒரு காரணம், சமச்சீரற்ற பொருளாதாரம் இங்கே இருக்குது. நான் நியாயப்படுத்துகிற எதையுமே. ஆனால் நீ ஒருத்தன் அவ்வளோ பணக்காரனாக இருக்க, நான் இங்கே ஒருத்தன் ஏழையாக இருக்கேன், நான் குடிசையில் இருக்கேன், நீ கோபுரத்தில் இருக்க, உனக்கும் எனக்குமான தூரம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ இந்த சமுதாய சமச்சீர் இல்லை, அப்போ தவறுகள் நடக்க ஆரம்பிக்குது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து.
கண்டிப்பா சார். armstrong கொலை வழக்கோட அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்குன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.